ஹாய்
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம சேனக்கிழங்கு வறுவல் தான் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு சேனக்கிழங்கு வந்து அரிக்கும் நாக்கில், அதுக்காக
ஐயா. ஐயா ஒரு சின்ன ஒரு மாறுதல். சேனக்கிழங்கு இல்லை, கருணைக்கிழங்கு. கருணைக்கிழங்கு. ஆ இப்போ சொல்லுப்பா.
அது சேனக்கிழங்கா கருணக்கிழங்கான்னு எனக்கு பேரெல்லாம் தெரியாது.
ஐயா ஐயா கருணைக்கிழங்கு. ஆ இப்போ சொல்லுங்க.
சரி, அந்த கருணக்கிழங்கு வந்து நாக்கு அரிக்குன்னு சொல்லுவாங்க. அதுக்கு வந்து இந்த கருணக்கிழங்கை வந்து புளி தண்ணி ஒரு லெமன் சைஸுக்கு எடுத்த புளியை வந்து ஊற்றி, புளி தண்ணியை ஊற்றி லைட்டாக மஞ்சத்தூள் போட்டு ஒரு கொதி கொதிக்க வச்சு எடுத்து வச்சுருக்கோம். இதை வந்து இப்போ நம்ம வந்து ஃப்ரை பண்ண போகிறோம். அதுக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஒரு ஸ்பூன், கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து ஒன்றரை ஸ்பூன், மிளகாத்தூள் அரை ஸ்பூன், மஞ்சத்தூள் கால் ஸ்பூன், உப்பு அரை ஸ்பூன் எடுத்திருக்கோம். இப்போ இந்த சேனக்கிழங்குல வறுத்ததை எடுத்து அதில் போட போகிறோம். அதுக்குள்ளேயும் மாவை ஏன் கலந்தீங்க? இதை கையை விட்டு எடுத்து போடுங்க. அதெல்லாம் ஆறி தான் இருக்குது.
சேனக்கிழங்கு இல்லையா, கருணைக்கிழங்கு ஐயா. மறுபடி மறுபடியும் சேனக்கிழங்கு
தண்ணியை ஊற்றி இது பண்ணாத. ஆ சரி, கருணக்கிழங்கு
ஆ எங்கே பார்த்துக்கிட்டு வீடியோ எடுக்கிற?
கரெக்டாக தான் எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
ஆ
ம் அடுப்பில் வந்து ஆயில் வந்து ஹீட் ஆகிட்டுருக்கு. ஓகே, இதை வந்து எடுத்து வச்சுருவோம். இப்போ இதை நல்லா வந்து கோட்டிங் ஆகிற மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுக்கணும். ஏன்னா மிக்சிங்கை அப்போ தான் வந்து உப்பெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகும். எல்லாத்துலேயும் படுற மாதிரி அப்ளை பண்ணிக்கலாம். ஏன் அந்த எடுத்ததுலேருந்து பல்ல பல்ல காட்டிக்கிட்டு இருக்கு?
ரெடியா போடவா?
ஓகே, ஏ ரெண்டு நிமிஷம் ஆகணும், உப்பெல்லாம் இது பண்ணணும்ல.
சரி, அப்போ ரெண்டு நிமிஷம் கழிச்சு பார்ப்போம்.
ரெண்டு நிமிஷம் கழித்து நம்ம பார்க்கலாம். இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா பிசைஞ்சு வச்சாச்சு. இப்போ நம்ம வந்து எண்ணெயில் போட்டு குக் பண்ணிடலாம். இங்க பாருங்கள், எண்ணெய் வந்து எப்படி இருக்குன்னு. உங்களுக்கெல்லாம் இந்த கருணைக்கிழங்கு பிடிக்குமான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெண்டு ரெண்டாக ஒட்டி ஒட்டி போட்டினா எப்படி தனித்தனியாக திருப்ப முடியுமா? ஒன்று ஒன்றா போடு. ஆ போதும், அது அடுத்ததுக்கு வச்சுக்கலாம். இதை திருப்பி விடுங்க.
ஓகே மக்களே, நம்ம ஃபுல்லாக போட்டுட்டு அதுக்கப்புறம் பார்ப்போம்
ஓகே, முதல்ல போட்டது இங்கே இருக்குது. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து இது போட்டுக்கிட்டு இருக்காரு. எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
எப்படி இருக்குன்னு பார்த்து கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக நல்லா சூப்பராக இருக்குது. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். அம்மா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.
பாய்.